ஆனால் ஒரே ஒரு அம்சம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களாக இருந்தால், அதாவது மார்க்கம் என்றா எவ்வளவு காலம் பகைக்கலாம் தானே, உலகம் என்றா 3 நாள் தானே. மார்க்கத்தை விட்டு, அதாவது நம்ம உலகத்துக்கு மட்டுமல்ல மார்க்கத்துக்கு மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் பெற்றோர்களை என்ன செய்யக்கூடாது, பகைக்க கூடாது. எவ்வளவு காலம் பகைக்க முடிந்த மார்க்கத்துக்காக வேண்டியாவது பெற்றோர்களை ஒரு செகண்ட் என்ன செய்யக்கூடாது, பகைக்க முடியாது. அப்ப உலகத்துக்கு பகைக்கலாமா? 50 60 நாள் 100 நாள் பகைக்க முடிந்த உலக மார்க்க விஷயத்துக்காக கூட பெற்றோர்களை என்ன செய்யக்கூடாது, ஒரு நாளும் பகைக்க கூடாது. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அந்த பெற்றோர்கள் உமக்கு இணை வைக்க நிர்பந்தித்தால், இறைவனுக்கு இணை வைக்க உம்மை நிர்பந்தித்தால், ஃபலா துதிஅஹுமா வஸாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, அவர்களுக்கு வழிபட வேண்டாம், அவர்களுக்கு வழிபட வேண்டாம். ஆனால் இந்த உலகத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் உறவோடு நடந்து கொள்ளுங்கள். சிறுக்கு வைப்பது ஒரு பாவம், சிறுக்கு வைக்க சொல்லுவது இன்னொரு பாவம், சிறுக்கு வைக்க நிர்பந்திப்பது மிகப்பெரிய பாவம். அதை பெற்றோர்கள் செய்தாலும் நீங்கள் என்ன வழிபடக்கூடாது. ஆனால் உலகத்திலே உறவோடு நடந்து கொள்ளுங்கள். மார்க்கத்தில் இணை வைக்க அவர்கள் நிர்பந்தித்தாலும் உலகத்தில் என்ன செய்யணும், உறவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்றதாக இருந்தால் பெற்றோர்களை மார்க்கத்திற்காக கூட என்ன செய்யக்கூடாது, பகைக்க கூடாது. அப்ப உலகத்திற்காக பகைக்கலாமா? மார்க்கத்துக்காக பகைக்கலாம் நிறைய பேர் விளங்கி வச்சுக்கிறாங்க. உலகத்துல நீங்க யாரை மார்க்கத்துக்காக பகைக்கலாம், யாரை பகைக்க கூடாது? பெற்றோர்களை மார்க்கத்துக்காக எந்த காரணம் கொண்டு பகைக்க கூடாது. அவர்கள் இணை வைக்க, அவங்க காபிரா இருக்கிறது மட்டுமல்ல, நீ வந்து சிலதான் வணங்கணும் என்று நிர்பந்தித்தாலும் அவங்க வந்து நீ இந்த மதத்தை விட்டு வந்துரு, இஸ்லாத்துக்கு போனது பிழை, நீ அதுல இருக்க கூடாது, இஸ்லாம் வந்து ஒரு தீவிரவாதமான மார்க்கம், அப்படியெல்லாம் உன்னை நிர்பந்தித்தாலும் அதுல நீ அவர் கட்டுப்படக்கூடாது. ஆனா என்ன செய்யணும், உலகத்தில் அவர்களோடு உறவோடு நடந்து கொள்ள வேண்டும். வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃப், உன்னை பெற்றவர்கள் அவர்கள் உறவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் அழுத்தி சொல்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால்